ஒரு நல்ல பொதுத்துறை இன்சூரன்ஸ் கம்பெனில சூப்பரான வேலைக்கு தேடிட்டு இருக்கிறீங்களா? அப்போ வாங்க, இந்த முழு விவரத்தையும் நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நாம ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனி, அதாவது OICLல வந்திருக்கிற 300 administrative officer வேலைவாய்ப்பு பத்தி தான் பார்க்க போறோம். இதுக்கு என்ன தகுதி வேணும், செலெக்ஷன் எப்படி நடக்கும், எப்படி அப்ளை பண்ணணும்னு எல்லாத்தையும் ஒன்னு விடாம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம் வாங்க. சரி, முதல்ல இது ஏன் ஒரு மிஸ் பண்ணவே கூடாத வாய்ப்புன்னு பார்க்கலாம். வெறும் ரெண்டே ரெண்டு நம்பர், அதுவே உங்களுக்கு புரிய வச்சிடும். முதல் நம்பர், காலி பணியிடங்கள். ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனி இந்தியா முழுக்க மொத்தம் 300 ஆபீசர் போஸ்டிங்க நிரப்ப போறாங்க. ஆமாங்க, 300 வேகன்சி. அடுத்து ரெண்டாவது நம்பர், சம்பளம். ஒரு சூப்பரான ஸ்டார்டிங் சேலரிங்க இது. மெட்ரோ நகரங்கள்ல மாசத்துக்கு தோராயமா 85,000 ரூபாய் கிடைக்கும். சரி, இப்போ இந்த வேலைக்கு அப்ளை பண்ண என்னென்ன தகுதிகள் தேவைன்னு பார்க்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வயசு வரம்பு பாத்தீங்கன்னா, நவம்பர் 30, 2025 தேதிப்படி உங்களுக்கு 21 வயசு முடிஞ்சு 30 வயசுக்குள்ள இருக்கணும். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கு அரசாங்க விதிமுறைப்படி வயசுல தளர்வு இருக்கு. படிப்பு தகுதியை பொறுத்த வரைக்கும் ஜெனரலிஸ்ட் போஸ்டுக்கு எந்த டிகிரியா இருந்தாலும் சரி, 60% மார்க்ஸ் வேணும். அதுவே ஹிந்தி ஆபீசர் போஸ்டுக்கு ஹிந்தியில மாஸ்டர் டிகிரி பண்ணி அதுல 60% மார்க்ஸ் எடுத்திருக்கணும். ரெண்டுக்குமே எஸ்சி, எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு 55% மார்க்ஸ் இருந்தா போதும். அடுத்து ரொம்ப முக்கியமான கட்டம், செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் பார்க்கலாம். இது ஒரு மூணு ஸ்டேஜ் பயணம். ஒவ்வொரு ஸ்டேஜும் ரொம்ப முக்கியம். மொத்தமா மூணு ஸ்டெப் இருக்கு. முதல்ல ஃபேஸ் 1ல ஒரு ஆன்லைன் ப்ரிலிமினரி எக்ஸாம். அதுல பாஸ் ஆனா ஃபேஸ் 2ல மெயின் எக்ஸாம். அதுலயும் செலக்ட் ஆனா கடைசியா ஃபேஸ் 3ல இன்டர்வியூ. இந்த பிரிலிமினரி எக்ஸாம் மொத்தமா ஒரு மணி நேரம் நடக்கும். இதுல இங்கிலீஷ், ரீசனிங், அப்புறம் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட்னு மூணு செக்ஷன்ஸ் இருக்கும். இதுல நீங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு செக்ஷனுக்கும் தனித்தனியா 20 நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. செக்ஷனல் டைமிங் இருக்கு. ஜெனரலிஸ்ட் போஸ்டுக்கான மெயின் எக்ஸாம் கொஞ்சம் டீடைல்டா இருக்கும். அஞ்சு அப்ஜெக்டிவ் டெஸ்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க எழுத்து திறமையை டெஸ்ட் பண்ண 30 நிமிஷத்துக்கு ஒரு டிஸ்கிரிப்டிவ் டெஸ்டும் இருக்கும். இதுல நீங்க எஸ்ஸேவும் ப்ரிசைஸ் ரைட்டிங்கும் எழுதணும். அதுவே ஹிந்தி ஆஃபீஸர்ஸ்க்கு மெயின் எக்ஸாம் பேட்டர்ன் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். இங்க அவங்களோட ப்ரொஃபஷனல் நாலேஜுக்கு தான் அதிக மார்க். அவங்களுக்கும் டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் உண்டு. ஆனா அதுல டிரான்ஸ்லேஷன், எஸ்ஸே ரைட்டிங்னு இன்னும் விரிவாவே இருக்கும். இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை எல்லாரும் மனசுல வச்சுக்கணும். ரெண்டு எக்ஸாம்லயுமே நீங்க எழுதுற அப்ஜெக்டிவ் டெஸ்ட்ல தப்பான பதில்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு. ஒவ்வொரு தப்பான பதிலுக்கும் அந்த கேள்விக்கான மார்க்ல கால் பங்கு மார்க் போயிடும். சோ ஜாக்கிரதையா அட்டென்ட் பண்ணுங்க. சரி, ஃபைனல் செலெக்ஷன் எப்படி நடக்கும்னு கேட்டீங்கன்னா, நீங்க மெயின் எக்ஸாம்ல வாங்குற மார்க்குக்கு 80% வெயிட்டேஜும் இன்டர்வியூல வாங்குற மார்க்குக்கு 20% வெயிட்டேஜும் எடுத்துப்பாங்க. இந்த ரெண்டையும் வச்சு தான் ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டை ரெடி பண்ணுவாங்க. ஓகே, இப்ப எப்படி சரியா அப்ளை பண்றது, என்னென்ன முக்கியமான தேதிகள்னு பார்க்கலாம் வாங்க. இந்த தேதிகளை உங்க கேலண்டர்ல மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணி ஃபீஸ் கட்டுறதுக்கு கடைசி நாள் டிசம்பர் 15. ரொம்ப கம்மியான டைம் தான் இருக்கு. சோ சீக்கிரம் பண்ணிடுங்க.
நீங்க அப்ளிகேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாலு டாக்குமெண்ட்ஸையும் கரெக்டா ஸ்கேன் பண்ணி ரெடியா வச்சுக்கோங்க. உங்க போட்டோ, கையெழுத்து, இடது கை பெருவிரல் ரேகை, அப்புறம் கையால எழுதின ஒரு டிக்ளரேஷன். இதெல்லாம் அவங்க சொன்ன சைஸ்ல இருக்கணும். விண்ணப்ப கட்டணம் பாத்தீங்கன்னா, எஸ்சி, எஸ்டி மற்றும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு 250 ரூபா, மத்த எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் 1000 ரூபா. கடைசியா, ஒருவேளை உங்களுக்கு வேலை கிடைச்சிட்டா நீங்க ஏத்துக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான சர்வீஸ் கண்டிஷன்ஸ் இருக்கு. அதையும் தெரிஞ்சுக்கோங்க.
நீங்க வேலையில சேர்ந்ததும் உங்களுக்கு ஒரு வருஷம் ப்ரொபேஷன் பீரியட் இருக்கும். இந்த ஒரு வருஷத்துக்குள்ள உங்க வேலையை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு நீங்க ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணணும். அதுதான் லைசன்ஷியேட் எக்ஸாமினேஷன். இது இன்சூரன்ஸ் பத்தின ஒரு அடிப்படை தேர்வு தான்.
இன்னொரு முக்கியமான விஷயம், இங்க ஒரு கேரண்டி பாண்ட் இருக்கு. அதாவது ப்ரொபேஷன் பீரியட் உட்பட குறைஞ்சது 4 வருஷம் கம்பெனில வேலை செய்யணும்னு ஒரு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடணும். இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி வேலையை விட்டா நீங்க நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டியிருக்கும்.
இப்போ இந்த வேலைவாய்ப்பு பத்தின முழு விவரங்களும் உங்க கையில இருக்கு. உங்க பப்ளிக் செக்டார் கரியர்ல அடுத்த கட்டத்துக்கு போக நீங்க ரெடியா? கடைசியா இந்த முக்கியமான தகவல்களை எல்லாம் ஒரே இடத்துல பாத்திரலாம் வாங்க. போஸ்டிங் administrative officer, மொத்தம் 300 வேகன்சி. சம்பளம் கிட்டத்தட்ட 85,000 ரூபாய். அப்ளை பண்ண கடைசி தேதி டிசம்பர் 15. இந்த சூப்பரான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே orientalinsurance.org.in வெப்சைட்டுக்கு போய் அப்ளை பண்ணுங்க. All the best.